அய்யனார் என்ற வீரன் தஞ்சாவூரின் அருகே ஒரு சிற்றூரில் பிறந்தவன். சிறுவயதிலிருந்தே அவனுக்கு பந்தயம், களரி, குத்துச்சண்டை முதலியவற்றில் தனிப்பட்ட விருப்பம். இரும்பைச் செதுக்கி ஆயுதங்களைச் செய்தவனாக இருந்த அவன் சோழப் படையில் சேர எண்ணினான். தன் வாள் பயிற்சி, அணு திரட்டும் திறமை, யுத்தவியல் ஆகியவை அவனை இளவரசர் ராஜேந்திர சோழனின் கண்களில் பட வைத்தது. அவன் சோழப் படையின் முக்கிய வீரராக உயர்ந்தான். ஒரு நாள் ராஜேந்திர சோழன் அவனிடம் ரகசிய கடமையொன்றை வழங்கினார். பாண்டிய நாட்டிலுள்ள ஒரு முக்கியமான கோட்டையை கைப்பற்ற வேண்டும். அங்கேயுள்ள வீரர்கள் பலமுடையவர்கள். ஆனால் அவர்களிடம் ஒரு குறை இருந்தது. அவர்கள் தங்கள் ரகசியங்களை ஒரு சிறிய கோயிலில் பதித்து வைப்பார்கள். அய்யனார் ஒரு வணிகனாக மாறி அந்தக் கோட்டையில் நுழைந்தான். நள்ளிரவில் சந்தர்ப்பம் பார்த்து அந்த கோயிலுக்குள் சென்றான். அவன் பதுங்கியிருந்தபோது சில வீரர்கள் வந்து முக்கியமான யுத்தத் திட்டங்களை உரையாடினார்கள். அவற்றையெல்லாம் கவனித்துக் கொண்டு அவன் தன் நகரத்தை நோக்கி சென்று ராஜேந்திர சோழனுக்குத் தகவல் வழங்கினான். இந்த தகவல் மூலம் சோழ படைகள் தக்க நேரத்தில் கோட்டையை கைப்பற்றின. அய்யனார் தனது சாமர்த்தியத்தால் அச்சமயம் மிகப்பெரிய சாதனை புரிந்தான். ராஜேந்திர சோழன் அவனை பெருமைப்படுத்தி அவனுக்கு சுதந்திர வீரன் என்ற பட்டம் வழங்கினார்.